வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இபிஎஸ் அவர்கள் 210 தொகுதி சொன்னா நான் 220 சொல்லணுமா? உதயநிதியின் கலகலப்பு பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இன்னும் 10 மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் கட்சியின் வேலைப்பாடுகளை மும்முரமாக தொடங்கிவிட்டதாம். அந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமாக உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாநிலம் முழுவதும் 234 தொகுதிகளையும் உள்ளடக்கிய வகையில்தான் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதாக கூறியுள்ளாராம். அந்த வகையில்தான் இந்த சுற்றுப்பயணமானது 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ஆட்சியை இழந்த பிறகு மக்களிடையே மீண்டும் செல்வாக்கை பெறுவதற்கும் கட்சியின் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் முக்கியமான காரணமாக இந்த பேரணி இருக்கும் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி கோவையில் நடந்த இரண்டாம் நாளான பிரச்சாரத்தின் போது பழனிசாமி அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் பலம் வாய்ந்த கூட்டணி அமைத்து 210 தொகுதியிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சியும் அமைக்கும் என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 210 தொகுதிகளில் அதிமுக தலைமையான கூட்டணி கண்டிப்பாக வெல்லும். வீட்டு மக்களை பற்றியே சிந்திக்கும் திமுக ஆட்சி, நாட்டு மக்களை பற்றியும் சிந்திக்கும் ஆட்சிதான் அதிமுக ஆட்சி என்று அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமன்றி 50 மாத கால திமுக ஆட்சி கோவைக்கு எந்த ஒரு புதிய திட்டத்தையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரல என்றும், அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் தான் மக்களை பற்றி சிந்திக்கும் இந்த நிலையில் 210 தொகுதிகளில் வெற்றி பெற்ற ஆட்சி அமைப்போம் என்ற எடப்பாடியின் பழனிசாமி கூறியது தொடர்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாராம். செய்தியாளரிடம் பேசும்போது அவர் 210 தொகுதிகள் என கூறியதால் நான் என்ன 220 தொகுதிகள் என்று சொல்ல வேண்டுமா என கிண்டலாக கேள்வி ஒன்றையும் எழுப்பினாராம். 210 தொகுதிகளில் என்று அவர் சொல்லுவார், ஆனால் முடிவெடுக்கப் போவது மக்கள்தான் என கூறினாராம். எங்கள் பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், மக்கள் நல்ல முடிவை தருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் மக்கள் பார்வையாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.